தமிழ்நாடு வக்ஃபு திருத்த சட்டம் வந்து அமலுக்கு வந்தது. அது சில மாநிலங்கள் ஏற்கப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது தமிழக சட்டமன்றமும் அதுக்கு எதிராக தீர்மானம் இயற்றப்பட்டது. இது தொடர்பாக வந்து வழக்கு வந்து நிலுவையில் உள்ளது, உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. நிலுவையில் இருக்குன்னா அப்படின்னா அந்த சட்டம் பாஸ் ஆகக்கூடாது, அது தொடர்பாக எந்த ஒரு விஷயம் செயல்படுத்தக்கூடாது என்பது ஒரு விதி. இதையெல்லாம் மீறி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மீண்டும் வந்து தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துக்கு வந்து மீண்டும் தலைவர் நியமனம் செய்திருக்கிறார்கள். நியமனம் செய்தவர்கள் யாருன்னு கேட்டால் திரும்பவும் வந்து அதே வந்து கே நவாஸ்கனி, அது அவங்களோட இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்லேருந்து ஒரு ஆளை போட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த புது வக்ஃபு வாரிய தலைவராக அவர் மீண்டும் வந்து அது இது பண்ணியிருக்காங்க. இது பண்ணதில் வந்து ஒரு எட்டு பேர் போட்டு மிச்சம் ரெண்டு பேர் வந்து வேக்கன்ட் போட்டிருக்காங்க. இந்த வேக்கண்ட் இருக்குன்னா ஏற்கனவே இருக்கிற அந்த புது வக்ஃபு வாரிய சட்டத்தின் பிரகாரம் இரண்டு வந்து வெளிநபர்கள் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேக்கன்ட் போட்டிருக்காங்க. டெக்னிக்கலாக வந்து தப்பிக்கிறக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து இன்னொரு விஷயம் அவர் வந்து அதாவது இதையெல்லாம் சொன்ன ஒருத்தர் யாருன்னா வெல்ஃபேர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் அவர் என்ன என்ன சொல்றாருன்னா வந்து இந்த வாரியத்தில் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டுமே போட்டிருக்காரு, வேற யாருமே போடலை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து ஒரு நபர், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்லேருந்து ஒரு நபர், மனிதநேய மக்கள் கட்சியிலேருந்து ஒரு நபர், காங்கிரஸ்லேருந்து ஒரு நபர். இது இருக்கிற வக்ஃப் வாரியமா இல்லை திமுக கூட்டணி வாரியமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது போட்டிருக்காங்க. இவங்களே வந்து எல்லாரையும் போட்டிருக்காங்க. இதனால என்னன்னா முஸ்லீம்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் இங்கே வந்து அரசியலாக்கப்பட்டிருக்குது. அதனால அவங்களுக்கு அடிப்படை விஷயங்கள் கிடைக்கல. இது எதிர்த்து வந்து நம்ம வந்து மீண்டும் வழக்கு தொடர்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு வெல்ஃபேர் கட்சியோட தமிழ்நாடு தலைவர் வந்து அப்துல் ரஹ்மான் ஒரு ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது நவாஸ்கனி ஏதோ இந்துக்களுக்கு மட்டும் எதிரானவர். அதாவது என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சும்மா திருப்பரங்குன்றத்துல போயிட்டு வேண்டுமென்றே அசைவ உணவை சாப்பிட்டு இந்துக்களை இந்துக்கள் மனதை புண்படுத்தி செய்த செயல்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனா அவர் வந்து அதற்கு அவர் அந்த சமுதாய, அதாவது என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்துக்களுக்கு மட்டும் எதிரானவர் அல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த துலுக்க சமுதாயத்துக்கும் அவர் வந்து எதிரானவராகத்தான் செயல்பட்டு இருக்கார். ஏன் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து வெல்ஃபேர் பார்ட்டி கட்சி வந்து இன்னைக்கு நவாஸ் கனியினுடைய இந்த மீண்டும் வக்ஃப் வாரிய தலைவராக சேர்மனாக நியமித்ததுக்கு வந்து அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இப்ப அவர்கள் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, இன்னும் சில அமைப்புகள் கூட இதற்கு வந்து கடுமையான எதிர்ப்புகளை அந்த தரப்பில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது முஸ்லீம் போர்டு பர்சனல் லா அமைப்பு ஒன்று இருக்கு, அவங்களும் வந்து இதற்காக வந்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். காரணம் என்ன, ஏன் நவாஸ்கனியை வந்து இவர்கள் எதிர்க்கிறார்கள்? ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில கூட சில விஷயங்கள் பத்தி நம்ம, அதாவது தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை பற்றி சில பல விஷயங்கள் பல செய்திகள் அதில் பண்ணியிருக்கோம். குறிப்பா நம்ம வந்து எம்கேஎன் ட்ரஸ்ட்டை பத்தி நம்ம பார்த்தோம். அதாவது எம்கேஎன் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது வந்து சுன்னத் ஜமாத்தினுடைய பாரம்பரியத்திற்காக அமைக்கப்பட்ட ஒன்று.
அதை எப்படி இன்னைக்கு அதனுடைய அதனுடைய எதற்காக அந்த ஏற்படுத்தப்பட்டதோ அதனுடைய காரியங்களிலிருந்து விலக்கி இன்னைக்கு வந்து எப்படி வஹாபிசத்திற்காக அதை வந்து கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதற்காக அவர்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் பார்த்தோம் ஏற்கனவே. அது செய்தி பண்ணோம். அதே போல எம்கேஎன் ட்ரஸ்ட்டை வந்து ஆடிட் பண்ண கவர்மெண்ட் ஆடிட்டரை கூட பல முறைகேடுகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் கூட அதனுடைய அந்த ட்ரஸ்டி எல்லாம் எப்படி பாதுகாக்கப்படுறாங்க, அது யார் அதை பாதுகாத்தார்கள் அப்படின்னு பார்த்தா இதே தமிழ்நாடு வக்ஃப் போர்டு வாரியத்தினுடைய இந்த சர்மன் நவாஸ்கனியினுடைய அரவணைப்பில் பாதுகாப்பில் தான் இதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை எல்லாம் பார்த்தோம். பல தர்காக்களினுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. அது எதுக்காக ஏற்படுத்தப்பட்டதோ அதனுடைய அந்த ட்ரஸ்ட்டுக்கே மாற்றப்படுகிறது. அப்ப சொத்துக்கள் வந்து க ஆக்கிரமிக்கப்படுகின்றன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம நம்மளே வந்து பல செய்திகள், பல மசூதிகளினுடைய சொத்துக்கள் இந்த மாதிரி மாற்றப்படுகிறது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஏற்கனவே, தொடர்ந்து நம்ம அதை பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இவர் பேர்ல தான் இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் இருக்கு. இது தவிர இந்த மாதிரி ஏற்கனவே ஊழல் முறைகேடு, இதை தவிர இப்ப என்ன அப்படின்னு சொன்னா சமீபத்துல கூட நம்ம செய்திகள் சிந்தனைகள்ல ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா, பாரம்பரிய முக்தாவளிகள் அதை நியமனம் பண்றதுல ஒரு பிரச்சனை வந்து அதற்காக ஒருவர் வந்து ஒரு முக்தாவளியாக இருந்தவர் வந்து இவர் மேல வழக்கு தொடர்ந்திருந்தார். நீதிமன்றம் அதற்கான சில தீர்ப்புகளை கொடுத்திருந்தது. ஆனா அந்த தீர்ப்பை வந்து அவர் அமல்படுத்தவில்லை. அதற்கான டைமும் கொடுத்திருந்தாங்க, டைம் கொடுத்து அதை அமல்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் இருக்கு. இவ்வளவும் இவருடைய இருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்ட். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப அவர் வந்து உடனடியாக அவசர அவசரமாக இப்ப வந்து அவர் வக்ஃப் போர்டு வாரிய தலைவராக மீண்டும் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இதையெல்லாம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வக்ஃப் பர்சனல் போர்டு அப்படிங்கக்கூடிய அமைப்பும் கூட இன்னைக்கு நவாஸ் கனி மேல இந்த குற்றச்சாட்டை எல்லாம் வைத்து வக்ஃப் வாரியத்துல ஊழல் முறைகேடுகள் இதெல்லாம் நடக்கிறது, நாங்க பல தடவை வந்து இந்த மாதிரியான ஊழல்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க வெளிக்கொண்டு வந்தும் கூட இதை உளவுத்துறை இதை வந்து இதெல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இப்ப மீண்டும் வந்து இப்ப இந்த நவாஸ் கனியை வந்து நியமனம் பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திமுக அரசு வந்து எங்களுடைய சமுதாயத்திற்கே வந்து மிகப்பெரிய ஒரு துரோகம் செய்திருக்கிறது, இந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி தங்களுடைய கடும் கண்டனத்தை வந்து அவர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் தமிழ்நாடு இல்லாம இவர்களும் வந்து இன்னைக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன, இதனாலதான் நம்ம வந்து வக்ஃப் சட்ட திருத்தத்தை நம்ம வந்து வரவேற்கக்கூடிய காரணமே. ஏன்னா இன்னைக்கு வக்ஃப் சட்ட திருத்தம் அப்படிங்கக்கூடியது வந்து முஸ்லிம்கள் அவர்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு உருவாக்கப்பட்ட சட்ட சட்ட திட்டம் தான் அது. ஆனா இது இன்னைக்கு எதிர்த்தாலும் கூட பல தரப்பினர்களால் அது எதிர்த்தாலும் கூட உண்மையாலுமே இந்த மாதிரியான முறைகேடுகளை தடுப்பதற்காக உருவான ஒரு சட்டம் தான் அது என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
அப்ப இன்னைக்கு திமுக அரசு எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய துலுக்கர்கள் இன்னைக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எப்படி யோசிக்கிறாங்க, உங்களை வந்து அவர்கள் வாக்கு வங்கியாக வைத்துக்கொண்டு இன்னைக்கு பாருங்க யாரையெல்லாம் போட்டிருக்காங்க, வெறும் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களை மட்டுமே இன்னைக்கு அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கூட்டணியில இருக்கக்கூடியது ஐயுஎம்எல், ஜவாஹிருல்லா கூட்டணியில இருக்கார். அப்ப இவங்க இந்த கட்சிகளை வைத்துக்கொண்டு மட்டுமே இன்னைக்கு வந்து இவங்க இந்த மாதிரியான ஒரு போர்டு இது அமைத்திருக்கிறாங்க வாரியத்தை.
காங்கிரஸ்
அப்படின்னா உங்களை வாக்கு வங்கியாக வைத்துக்கொண்டு ஒரு தரப்பினரை உங்களுக்கு எதிரியாக காட்டிக்கொண்டு உங்களுடைய வாக்கு வங்கிகளை எல்லாத்தையும் அவர்கள் பிடித்து வைத்துக்கொண்டு உங்களுடைய சொத்துக்களையே சூறையாடக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு அவர்கள் செய்கிறார்கள். அப்ப இதை இதை நீங்க நல்லா தெளிவாக இந்த சமுதாயம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இன்னைக்கு அவங்க இதை வந்து தெரி இன்னைக்கு வந்து சரியான முறையில ஒரு சரியான நேரத்துல இதை வந்து சுட்டி காட்டி இன்னைக்கு வந்து இதற்கான ஒரு எதிர்ப்பை வந்து இந்த அவர்கள் தரப்பிலிருந்தே இன்னைக்கான எதிர்ப்பு என்பது இன்னைக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஆஹ் தமிழ்நாடு அரசு என்ன செய்யும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா தமிழக அரசு வந்து ஆஹ் இன்னைக்கு ஏன்னா இதே பாருங்க, இதே ஐயுஎம்எல் நடத்தக்கூடிய மாநாட்டுல தான் இவ போய் அவர் கலந்து கொள்ள போகிறார்.
ஜனவரி ஜனவரி இருபத்தெட்டு.
ஜனவரி இருபத்துல போய் அவர் போய் கலந்து கொள்ள போகிறார். அதனால இதை அந்த முடிவை வந்து தமிழக அரசு மாற்றுமா அப்படி என்பதை நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அதே நேரத்துல இந்த ஒரு மக்களிடையே இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு என்பது இன்னைக்கு இங்க பதிவாகி இருக்கிறது. அப்ப இத சரியான முறையில இன்னைக்கு இந்த சமுதாயத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வந்து அரசியல் கட்சிகள் உங்களுடைய வாக்கு வங்கிகளை வைத்துக்கொண்டு ஒரு மத அரசியலை செய்து இங்க வந்து விளையாடி கொண்டிருக்கின்றனர், உங்களையே அதற்கு இரையாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.